வானத்து தேவதையாக இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறீர்களோ? இவ்வளவு பெரிய பெண்களின் கூட்டம் உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்குமே அம்மா. மலர்ந்த பெண்களின் முகங்களை பார்க்க, உங்கள் அத்துணை உங்களையும் ஒரு சேர பார்க்க நம் அம்மாவுக்கு பிடிக்குமே. ஒருவேளை மேலே இருந்து மோவாயில் கை வைத்து ஒரு சிரிப்பு சிரிப்பாரே, உன் புன் சிரிப்பு, அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? அல்லது சிறு நகைச்சுவையை சொன்னால் கூட விழுந்து விழுந்து சிரிப்பதை பார்த்திருக்கிறோமே சட்டசபையிலும் வெளியிலும், அப்படி சிரித்துக் கொண்டிருக்கிறாரோ? இந்த கூட்டத்தை பார்த்ததற்கு பிறகும் எவனாவது வெளியில் அண்ணா திமுக பலவீனமாக இருக்கிறது என்று எவனாவது சொன்னீர்கள் என்றால், சகோதரிகளே, வெட்டியே போடுங்கள் அத்துணை பேரையும். டிவியிலும் தொலைக்காட்சியில் உட்கார்ந்து கொண்டு அண்ணா திமுக அப்படியாகிவிட்டது, அண்ணா திமுக இப்படியாகிவிட்டது, அண்ணா திமுக பலவீனமாகிவிட்டது, அவன் அங்கே போய்விட்டான், இவன் இங்கே போய்விட்டான், அவன் ஓடி போய்விட்டான் என்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி அண்ணா திமுக பலகீனமாக இருப்பதை போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் அந்த மடையர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோம். அம்மாவின் தங்கைகள், அம்மாவின் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் சகோதரர் அம்மா சும்மா விட்டு போகவில்லை. அம்மா அருமையான ஒரு தம்பியை, தன்னை போலவே ஒரு தம்பியை அருமையாக உருவாக்கிவிட்டு இரும்பு மனமும் கரும்பு இதயமும் கொண்ட ஒரு அண்ணனை உருவாக்கிவிட்டுத்தான் போயிருக்கிறார். அண்ணா திமுக சோடை போகாது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்து ஆட்சி அமைக்கவிருக்கிறது, என்றும் ஆட்சி அமைக்கும் உங்கள் அத்துணை பேரது ஆதரவோடு. சகோதரிகளே, திரும்பி சுற்றி ஒரு முறை பாருங்கள், எப்படி இருக்கிறது தெரியுமா இந்த இடம்? அடேங்கப்பா, சொர்க்கம் இப்படித்தான் இருக்குமோ? வெற்றி இப்படித்தான் இருக்குமோ? வெளிச்சம் இப்படித்தான் இருக்குமோ? அண்ணா திமுக மகளிர் அணியை போல, அருமை சகோதரி அக்கா வளர்மதி பாலசுப்ரமணியம் அவர்களைப் போல அவர்களுடைய ஒரு வழிகாட்டுதலில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் அருமை அண்ணன் குமரகுரு அவர்களின் ஏற்பாட்டில் எப்படி போட்டி, எல்லாத்துக்கும் ஆரோக்கியமான போட்டி. நேத்து வீரபாண்டியில பாத்தீங்கல்ல, எல்லாரும் கலந்து உட்கார்ந்திருந்தார்கள். இங்கே பாருங்கள், அத்துணை பேரும் சகோதரிகள். அருமை சகோதரிகளே, வெளியே போய் சொல்லுங்கள், நாங்கள் இருக்கிறோமடா மடையர்களே. அண்ணா திமுக ஆட்சி அமைக்க எங்களால் ஆன அத்தனையும் செய்வோம். தாலிக்கு தங்கம் மீண்டும் கிடைக்க வேண்டுமா? இப்படி எல்லா திட்டங்களையும் நான் சொல்ல வேண்டியதில்லை, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்னென்ன திட்டங்கள், அம்மாவின் திட்டங்கள். தொடர்ந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அவர் செயல்படுத்திக் கொண்டிருந்த திட்டங்கள் இனிமேல் தொடர்ந்து நடக்கும். எல்லாருக்குமா ஒரு எதிரி இருப்பான், ஒரு கையில கத்தியில சண்டை போடுவாங்க. ஆனால் நமது பொதுச் செயலாளர் நம் அன்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு ரெண்டு கையிலையும் சுத்தி சுத்தி ஜேம்ஸ் பாண்டை போல, ஜேம்ஸ் பாண்ட் 007 போல, இப்படி ஒரு துப்பாக்கி, அப்படி ஒரு துப்பாக்கி, மேலே ஒரு துப்பாக்கி என்று அப்படி ஒரு போரிட்டு கொண்டிருக்கிறார். நாம் இருக்கிறோம். எல்லாரும் நீங்கள் உட்கார்ந்து இருப்பது தெரிகிறது. அருமை சகோதரிகளே, நாம் இருக்கிறோம் என்று அண்ணனுக்கு சொல்லுங்கள், உரக்க சொல்லுங்கள். இன்றைய நிகழ்வு உற்சாகமான நிகழ்வாக இருக்க வேண்டும். ஏதோ பேசுறாங்க, என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், சரி நேரமாச்சா போலாம், அந்த உணர்வல்ல. அத்துணை பேரும் அண்ணா திமுக வெற்றி பெறுவதை, இப்ப தேர்தல் திருவிழா தொடங்கி விட்டது. இன்னும் 99 நாட்கள் தான். அதற்கு நம்மாலான பணியை செய்ய வேண்டும் என்ற ஒரு பிரதிஜை உறுதிமொழியோடு உறுதியேற்று செல்லுங்கள். நமது அண்ணன் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சரானதுடன் மீண்டும் வெற்றி விழாவில் இதே கள்ளக்குறிச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.